Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக எல்லாருக்கும், குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. பிஸ்கட் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து அதிக இன்க்ரீடியன்ஸே தேவைப்படாது. மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம். அதுவும் இல்லாத உங்களுக்கு நான் குக்கரில் செஞ்சு காட்டியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக, அவன் தான் தேவைன்னு அவசியம் இல்லை. குக்கரில் கூட இந்த பிஸ்கட்டு ரொம்ப நல்லா வரும். சாப்பிட்றதுக்கு அப்படியே கரையும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு மெஷர்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு சர்க்கரை, 2 ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி இதை எடுத்துக்குங்க. இதை எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 250 கிராம் மைதா மாவு. இந்த மைதா மாவுக்கு ஒரு கப்பு நீங்கள் மாவு அளந்து எதில் எடுத்தாலும் அதில் அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்குங்க. நான் நெய்யை நல்லா உருக்கி வச்சுருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக நெய் சேர்க்கணும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா பாதி நெய் பாதி டால்டா சேர்த்துக்கலாம். நல்லா மெல்ட் பண்ணி இந்த பிஸ்கட்டுக்கு நெய்யும் டால்டாவும் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் டால்டாவிலே செஞ்சிங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அது உங்கள் சாய்ஸு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி உருட்டினோம்னா நல்லா வரணும் பிடிக்கிறதுக்கு. நாங்கள் நம்ம பாலாக உருட்டுறதுக்கும் திரட்டுறதுக்கும் கிராக் இல்லாத வர மாதிரி பார்த்துக்குங்க. இதில் வேறு எதுவும் வந்து நீங்கள் பாலெல்லாம் சேர்க்கவே கூடாது. அப்போ தான் இதோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். பால் சேர்த்துலாம் பிசைஞ்சிங்கன்னா அது பிஸ்கட் மாதிரி ஆகிடும். இது பார்த்திங்கனாக்கா வேறு ஒரு ஃப்ளேவரோட வேறு ஒரு டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி கையில் வச்சு உருட்டினீங்கன்னா கிராக் இல்லாமல் இந்த மாதிரி வரணும். சும்மா லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி ஈவனாக எல்லாத்தையும் திரட்டி இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிங்க. ஒரு பிளேட்டில் ஆயில் தடவி அதில் அடுக்கிக்கிங்க. ஒரு வேஸ்ட்டு குக்கர் வச்சுருந்தீங்கன்னா அதில் மணலோ உப்போ போட்டும் வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வேஸ்ட்டு குக்கராக இருந்தால் இந்தமாரி வெறும் குக்கர்லேயே ஒரு ஸ்டாண்டு ஒன்று உள்ளே போட்டுட்டு அதுக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க. ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நீங்கள் வந்து இதை வச்சிங்கன்னா தான் நல்லா மேலேயும் குக்காக இருக்கும், உள்ளாரையும் உங்களுக்கு குக்காக இருக்கும். ஒரு 5 நிமிஷமாவது குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைங்க. குக்கரில் வந்து கேஸ் கட்டும் போட வேண்டாம், வெயிட்டும் போடாமல் வச்சு நான் எனக்கு இதுக்கு வந்து 20 மினிட்ஸ் ஆச்சு. சிம்மிலே வச்சு இதை வந்து நான் குக் பண்ணி எடுத்தேன். 20 மினிட்ஸ் ஆச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து நம்ம இதே குக்கீஸை வந்து நம்ம அவனில் வந்து எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். இது இந்த மெத்தடிலே நீங்கள் செஞ்சு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் இந்த மாதிரி ஷேப்பில் இப்போது இந்த மாதிரி உங்கள் குக்கீஸ் கட்டுரு இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் என்ன மாதிரி ஷேப் வேணாலும் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி அவனில் வைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன்.
என்னென்னா எல்லாம் ஒரே ஈவனாக இருக்கணும், ஒன்று பெருசு ஒன்று சின்னதுன்னு இருக்கக்கூடாது. அப்போ தான் வேகும்போது ஈவனாக வேகிறதுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது என்னோடய அவனில் 180 டிகிரி செல்சியஸில் இதையும் நான் 20 மினிட்ஸ் தான் வச்சேன். உங்கள் அவன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுத்துக்குங்க. இப்போது இதில் இதுக்கும் அதுக்கும் எந்த வித்தியாசமுமே இருக்காது, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அவன் இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி எடுத்துக்குங்க. இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பால் சேர்க்காதீங்க, பால் சேர்த்திங்கன்னா அது வேறு மாதிரி பிஸ்கட் மாரி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் பெரி மாதிரியும் இருக்காது, நெய் பிஸ்கட் மாதிரியும் இருக்காது, ரெண்டுக்கும் நடுவில் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இதை ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். டீ டைமுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு பிஸ்கட் இது, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸில் ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அந்த மெத்தடில் தான் நான் வந்து இதை சொல்லி கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். யாரும் பிடிக்கலன்னே சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, நம்மளும் வீட்டிலே செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். நான் செஞ்சு நிறையா ஸ்டோர் பண்ணிட்டேன். இது வந்து டீ டைமில் ரெண்டு சாப்பிட்டுட்டு ஒரு கப்பு டீ குடிச்சிங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். டேஸ்ட்டு வந்து ஒரு ஒன்று சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அடுத்து சாப்பிட்ணும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இழுக்கிற மாதிரியான ஒரு டேஸ்ட்டாக இது இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ரொம்ப கம்மி இன்க்ரீடியன்ட்ஸில் குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.